இப்போ நம்ம அந்த டிராஃபிக்கில் நின்றுட்டு இருந்தோம் இல்லைங்களா சிக்னலில், அதை விட்டு இப்போ வந்தாச்சு டிராஃபிக்லேருந்து. இப்போ நம்ம போக வேண்டிய என்ஹெச்சை நம்ம பிடிச்சிட்டோம்.
After 100 meters, end the motorway.
Okay, இப்போ நம்ம இனி ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதுதான்.
End the motorway.
கொஞ்சம் ரொம்ப டிராஃபிக்காக இருந்தது, அதனால் வீடியோ கட் பண்ணி போடுறேன்.
Drive for 11 kilometers.
இப்போ நம்மளுடைய மெயின் ரோட்டை பிடிச்சிட்டோம், மெயின் போக வேண்டிய வழியை பிடிச்சிட்டோம். ஜெர்மனிக்குள்ளே தான் லோடு அன்லோடிங் எல்லாமே. ஸோ பாருங்கள், இன்றைக்கும் கிளைமேட் வந்து இங்கே 18 டிகிரி செல்சியஸு, கொஞ்சம் இது மந்தமாக தான் இருக்குது. இப்போவும் மழை வரும் வழியில். கரெக்டாக 830 கிலோமீட்டர் இருக்குது இப்போ நம்ம அன்லோடிங் லொக்கேஷன் வந்து. ஸோ நாம் அன்லோடிங்காக போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே டிப்பர் பார்த்தீங்களா, அதில் கூட 25 டன்னுக்கு மேலே லோடு ஏற்றக்கூடாது. பாருங்கள், பேக்கில் எல்லாமே சிங்கிள் வீல் தான், அதுக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, எவ்வளோ ஏற்றணும் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இங்கே ரோட்டில் வந்து மான் நிறைய கிராஸ் ஆகுங்க. இந்த மான் நிறைய அதிகமாக இருக்குது. மான் இருக்குது, காட்டுப்பன்னி இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா எருமை. ஆனால் ரொம்ப அதிகமாக மான் நிறைய கிராஸ் ஆகும். மானை தான் நிறைய பேர் அடிச்சிருக்காங்க வண்டியில். ஸோ அங்கங்கே வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போர்டு இருக்கும், மான் இருக்குது பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி கிராஸ் லெவல்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருப்பாங்க. அதை நம்ம பார்த்து கொண்டு போகணும், வண்டியை ட்ரைவ் பண்ணோம். பாருங்கள், இந்த ரோடு வந்து பிளாக். ஸோ நான் லெஃப்ட்டு பிடிச்சி தான் போகணும், அதனால சைன் போர்டு வச்சுருக்குறாங்க. ரைட் சைடில் இருக்கிற ரோடு பிளாக்கு.
ஸ்பீட் லிமிட்டு 80 கிலோமீட்டர் தான். அந்த சைன் போர்டை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். கரெக்டாக அந்த லிமிட்டில் போகணும், அதுக்கு அதிகமாக போகக்கூடாது. சைன் போர்டில் என்ன இருக்கோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் பர்ஃபெக்டாக ட்ரைவ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். கேர்ஃபுல்லாக நம்ம ஓட்டுறது கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் லோடிங் ஏற்றும் போது அதுக்கு உண்டான சேஃப்டி பெல்ட்டு எல்லாம் நம்ம போடுறது பர்ஃபெக்டாக இருக்கணும். இனி நம்ம ரைட்டில் பிடிச்சிக்க வேண்டியதுதான். இப்போ எனக்கு வந்து டிரைவிங் டைம் வந்து கரெக்டாக 3 மணி நேரம் இருக்குது டிரைவிங் டைம். சரிங்களா? 3.5 மணி நேரம் இருக்குது. நான் 3 மணி நேரம் டிரைவ் பண்ணிவிட்டு அந்த ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நான் பார்க்கிங்கில் கொண்டு போய் வண்டியை நிறுத்திட்டு 45 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுக்கணும். இது ஃபஸ்ட் ஆஃப். ஒரு நாளைக்கு நமக்கு 9 மணி நேரம் டிரைவிங் டைம்.
Prepare to exit the motorway after 3 kilometers.
முதல்ல 4.5 மணி நேரம் Driving பண்ணணும் கண்டிப்பாக. 9 மணி நேரத்தில் ஃபஸ்ட்டு 4.5 மணி நேரம் டிரைவ் பண்ணோன்னா அதுக்கப்புறம் நம்ம பார்க் பண்ணிடணும். பார்க் பண்ணோன்னா 45 மினிட்ஸ் நம்ம ரெஸ்ட் எடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. அந்த 45 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் தான் அடுத்த 4.5 மணி நேரம் டிரைவிங் டைம் நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ நான் 4 மணி ஃபஸ்ட் ஹாஃபில் 4.5 மணி நேரம் சொன்னேன் இல்லைங்களா? நான் 4 மணி நேரம் வண்டி ஓட்டிட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கொண்டு போய் பார்க் பண்ணிவிடுவேன். ஏன்னா பார்க்கிங் வந்து நம்ம நினைக்க இந்த டைம் முடியும் போது நம்ம நினைக்கிற இடத்துல பார்க்கிங் கிடைக்காது. அதனால் பிஃபோராக ஹாஃப் அன் ஹவருக்கு பிஃபோராகவே நான் பார்க் பண்ணிவிடுவேன். பார்க் பண்ணிவிட்டு அந்த 45 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த 4.5 மணி நேரம் தயாராகிடும் நான் ஸ்டார்ட் பண்ணேன்னா. அப்போது முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் பேலன்ஸ் வச்சேன் பார்த்தீங்களா, அந்த ஹாஃப் அன் ஹவர் இந்த இப்போ ரெண்டாவது 4.5 மணி நேரம் முடிஞ்சு திரும்பவும் நான் ஒரு 45 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கணும்.
திரும்பவும் நான் ரெஸ்ட் எடுக்கும்போது அந்த ஆஃப் அன் ஹவர் நம்மளுக்கு திரும்பவும் வரும். அதாவது ஃபஸ்ட் ஹாஃபில் ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நிறுத்திடுவேன், செகண்ட் ஹாஃப்லேயும் ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நிறுத்திடுவேன். இந்த ஒரு மணி நேரம் நம்ம 2 தடவை ஹால்ட் பண்ணி 45 நிமிஷம் 45 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் திரும்ப இந்த பேலன்ஸ் உள்ள 1 மணி நேரம் ரிட்டர்ன் நம்மளுக்கு டேக்கோ கார்டில் வரும். அப்படி வரும்போது அந்த 1 மணி நேரத்தில் ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம டிரைவ் பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி Drive பண்ணிவிட்டு நம்ம நிறுத்திக்கலாம்.
After 1 kilometer, exit the motorway.
அந்த பாக்கி இருக்கிற ஆஃப் அன் ஹவர் ஓட்டினாலும் பிரச்சனை இல்லை, ஓட்டலைனாலும் பிரச்சனை இல்லை. ஸோ டேக்கோ கார்டு நம்மளுக்கு டைம் கொடுத்தா தான் நம்ம வண்டியை ஓட்டணும். நம்மளை ரெஸ்ட் எடுக்க சொல்லுது, நம்மளுடைய ரெஸ்ட் டைம் வந்துச்சு அப்படின்னும் போது நம்ம கண்டிப்பாக அந்த வண்டியை எடுக்கக்கூடாது. எடுத்துட்டிங்கன்னா வைலேஷன் ஆகும். வைலேஷன் ஆச்சுன்னா போலீஸ் பிடிச்சா ஃபைனு. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதை. டேக்கோவை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். தெரியல அப்படின்னும் போது புதுசாக வர்ற டிரைவருங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அதுக்காக தான் அந்த கோடு 95 நம்ம எடுக்கும்போது டேக்கோ பற்றிய Class எல்லாம் நம்மளுக்கு கொடுப்பாங்க.
Exit the motorway.
இங்கே வந்து கோட் 95ன்னு ஒரு கார்டை எடுக்கணும். அது எதுக்குன்னா இந்த டேக்கோ சிஸ்டத்தை பற்றி நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும். அந்த கிளாஸ் அட்டன் பண்ணாதான் அந்த டேக்கோவை பற்றின டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு புரியும்.
After 140 meters, keep right.
அதுக்காக தான் அந்த கிளாஸ் எடுக்கிறது. ஸோ அந்த கிளாஸை கண்டிப்பாக attend பண்ணியே ஆகணும்.
Prepare to enter the motorway after 700 meters.
இப்போது 2003க்கு முன்னாடி இருக்கிற லைசன்ஸ், சாரி 2009க்கு முன்னாடி எடுத்த லைசன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த கிளாஸ் எல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறது, கோட் 95 உடனே கிடச்சிரும். ஒரு 3-4 நாளுக்குள்ள கோட் 95 எடுத்துடலாம். எக்ஸாம்லாம் எழுதணும், அட்டன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. 2009க்கு முன்னாடி இருக்கிற லைசன்ஸ், அதாவது 2008, 2007, 2006, 2005 இந்த இயரில் எடுத்த லைசன்ஸுக்கெல்லாம் நோ எக்ஸாம்.
You are over the speed limit. After 100 meters, enter the motorway.
அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். கோட் 95 கார்டு, டேக்கா கார்டு எல்லாமே ஈஸியாக கிடச்சிரும்.
Drive for 48 kilometers.
அதே மாதிரி லைசன்ஸுக்கு வந்து கிளாஸு டெஸ்ட்டு அட்டன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களது கல்ஃப் லைசன்ஸாக இருந்தால் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் உங்களது வந்து இந்தியா லைசன்ஸாக இருந்தால் இங்கே இந்தியன் லைசன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண மாட்றாங்க. அது என்னன்னு தெரியல. முன்னாடிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க இந்தியா லைசன்ஸு, எல்லா லைசன்ஸுமே இங்கே சேஞ்ச் ஆச்சு. பட் இந்தியா லைசன்ஸ் வந்து இப்போது யாரும் சேஞ்ச் பண்ணுறது கிடையாது. இங்கே நிறைய பேர் சொல்கிறாங்க, சில ஏஜென்ட்டுங்கெல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு 2500 ஜிலாட்டி கொடுங்க, அதாவது 500 யூரோ, 500 யூரோ கொடுங்க, நான் மாற்றி கொடுத்துட்றேன். நம்ம ஊர் காசுக்கு 500 யூரோன்றது 50,000 ரூபா, நீங்கள் கொடுங்க நான் மாற்றி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் நம்பி காசை கட்டி நிறைய பேர் மோசம் போயிருக்காங்க, ஏமாற்றி இருக்கிறாங்க. அப்படியே கிடைக்கும், அவங்க கொடுப்பாங்க லைசன்ஸ் ஒன்று கொடுப்பாங்க. பட் அது வந்து என்ன சொல்கிறது, டூப்ளிகேட் லைசன்ஸ். அது பிடிச்சா போலீஸ் வந்து பிடிச்சா அதுக்கும் ஃபைன் நம்மளுக்கு தான். டூப்ளிகேட் லைசன்ஸே எடுத்து நிறைய பேர் கொடுத்துட்றாங்க இங்கே. இப்போ அதுதான் நடக்குது. ஸோ லைசன்ஸை வந்து நீங்கள் மேக்ஸிமம் கல்ஃபில் ஒர்க் பண்ண 2009க்கு முன்னாடி எடுத்த லைசன்ஸுக்கு இங்கே நல்ல வேலிடிட்டி, எல்லாமே உடனே உடனே எடுத்துடலாம். லைசன்ஸை வந்து வேலிடிட்டியில் வச்சு எடுத்துட்டு வாங்க. ஒரு வருஷமோ 1.5 வருஷமோ வேலிடிட்டி இருக்கிறது பெட்டர். ஏன்னா இங்கே வந்து கம்பல்சரி நம்ம 6 மாதம் இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் வச்சு தான் நம்ம வண்டி ஓட்டுவோம். இன்டர்நேஷ்னல் லைசன்ஸு நம்மக்கிட்ட வேணும். அந்த லைசன்ஸ் வச்சு தான் நம்ம வண்டி ஓட்டுவோம். 6 மாதம் வரைக்கும் நம்மளுக்கு வந்த உடனே வண்டி கொடுத்துருவாங்க. அப்போ நம்மளுக்கு இந்த இன்டர்நேஷ்னல் லைசன்ஸை வச்சு வண்டி ஓட்டலாம். இந்த 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த நாட்டு லைசன்ஸை எடுத்தே ஆகணும். எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வண்டியே எடுக்க முடியும். அதனால தான் நம்ம லோக்கல் லைசன்ஸு, அதாவது இந்தியா லைசன்ஸாக இருந்தாலும் சரி, கல்ஃப் லைசன்ஸாக இருந்தாலும் சரி, வேலிடிட்டியோடு வேணும். அதனால் வேலிடிட்டி வச்சு எடுத்துன்னு வாங்க. மேக்ஸிமம் ஒரு வருஷத்துக்கு வேலிடிட்டி, சாரி மினிமம் ஒரு வருஷத்துக்கு, மேக்ஸிமம் உங்கள் 2 வருஷத்துக்கு கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மினிமம் ஒரு வருஷத்துக்கு வேலிடிட்டி இருக்கிற மாதிரி பார்த்துங்க லைசன்ஸை. இங்கே ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் எந்த கம்பெனியில் வேலைக்கு போனாலும் ஸ்டார்டிங்கில் 1800 ஜிலாட்டி யூரோ தான் சம்பளம் கிடைக்கும். 1800 யூரோ நம்ம ஊர் காசுக்கு 1,75,000 வரும். 1,75,000 வரும். நம்மளுடைய சாப்பாடெல்லாம் கம்பெனி கொடுக்க மாட்டாங்க. நம்முடைய சாப்பாடு செலவு மாதத்துக்கு ஒரு நம்ம ஊர் பணத்துக்கு ஒரு 20,000 ரூபாய் வச்சுங்க. ஒரு 1.5 லட்சம் நம்ம சேவ் பண்ணலாம் ஸ்டார்டிங்கில். நீங்கள் இந்த நாட்டு லைசன்ஸை கையில் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சம்பளம் 2100லேருந்து 2500 யூரோ வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். ஸ்டார்டிங்கில் 1800 தான் கிடைக்கும். நீங்கள் இந்த நாட்டு லைசன்ஸை கையில் வாங்கிட்டீங்க அப்படின்னும் போது 2100 யூரோலேருந்து 2500 யூரோ வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். 2500 யூரோன்னு சொன்னால் நம்ம ஊர் பணத்துக்கு வந்து 2.5 லட்சம்னு வச்சுங்க. நம்ம ஊர் பணத்துக்கு 2500 யூரோ 2.5 லட்சம் ரூபா வருது.
இல்லை அப்படி இப்படின்னு செலவு ஒரு 2 லட்ச ரூபாய் நீங்கள் எப்படியும் சேவ் பண்ணி அனுப்பலாம் ஊருக்கு, இந்த நாட்டு லைசன்ஸ் எடுத்தீங்கன்னா தான். இங்கே வந்து ஃபஸ்ட்டு மஸ்கட் லைசன்ஸ், யூரோப் கண்ட்ரியில் வந்து முதல் முதல்ல மஸ்கட் லைசன்ஸை சேஞ்ச் பண்ணது நான் தான். நிறைய ஒரு வேறு கம்பெனியில் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் பண்ணார். நான் லைசன்ஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி நீங்கள் மஸ்கட்லேருந்து வந்தீங்களே, லைசன்ஸ் சேஞ்ச் ஆகிடுச்சான்னு கேட்டார். நான் சேஞ்ச் பண்ணிட்டேங்க, வாங்கிட்டேன், இந்த கண்ட்ரி லைசன்ஸை வாங்கிட்டேன்னு. அவர் ஆச்சரியமாக கேட்டார், எப்படி வாங்கினீங்க? எங்கள் கம்பெனியில் 7 பேர் வந்தாங்க மஸ்கட்லேருந்து, அவங்க லைசன்ஸ் எதுவும் சேஞ்ச் பண்ண முடியலன்னு ரிட்டர்ன் போயிட்டாங்க ஊருக்கு அப்படின்னாரு. நான் அவருக்கு அந்த வழிமுறையெல்லாம் சொல்லி கொடுத்தேன். ஏன்னா மஸ்கட்லேருந்து வரவங்களுக்கு தெரியாது, இங்கே வந்து மஸ்கட்லேருந்து வந்தால் கொஞ்சம் கிரிட்டிக்கல் பொசிஷன் இருக்குது. அது வந்து நான் கிளியர் பண்ணி தான் அந்த லைசன்ஸ் வாங்க முடிஞ்சது. ஸோ மஸ்கட்லேருந்து வரவங்க யாராக இருந்தாலும் எனக்கு நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அப்படி டவுட் இருந்தால், லைசன்ஸ் எப்படி சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்ற டவுட் இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த டீட்டெயில் சொல்கிறேன். அந்த டீட்டெயிலையும் நான் ஃபுல்லாக ஒரு வீடியோ பண்ணி போடுறேன். அதுக்கப்புறம் நான் எப்படி இந்த லைசன்ஸை சேஞ்ச் பண்ணேன், மஸ்கட் லைசன்ஸை அப்படின்னு அது ஃபுல் டீட்டெயிலோட நான் ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுங்க. புதுசாக யாராவது மஸ்கட்லேருந்து வர்றீங்க அப்படின்னும் போது இங்கே கொஞ்சம் கஷ்டம் லைசன்ஸை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு. அதுக்கு சில வழிமுறை இருக்குது, அதை நான் சொல்லித்தரேன். அதுக்கு உண்டான வீடியோவும் நான் அதுக்கப்புறம் போடுறேன். தெளிவாக நான் உங்களுக்கு அந்த டீட்டெயிலெலாம் சொல்லி போடுறேன். நீங்கள் பார்த்து பயனடைஞ்சுங்க. கண்டிப்பாக இதை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரியா? இப்போ நான் லொக்கேஷன் கிட்ட வந்து வரும்போது நான் உங்களை திரும்ப காண்டாக்ட் பண்ணுறேன்.